ஹாய், நான் ரவிவர்மா. இது அல்வா இந்தா ai நிகழ்ச்சி. அரசியல் சினிமா பிரபலங்களை ai மூலமாக சமீபத்தில் நடக்கிற சம்பவங்களை பற்றி ஜாலியாக ஒரு பேட்டி எடுக்கிறது தான் இந்த நிகழ்ச்சி. இந்த வாரம் ai மூலமாக நம்ம சந்திக்க போகிற பிரபலம் திரு மிஷ்கின் அவர்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
எனக்கு வாய் கொழுப்பு, எனக்கு வாய் கொழுப்பு, அவங்களுக்கு பண கொழுப்பு. இது எந்த கொழுப்பு தேவைப்படுது இப்போ?
என்ன வெயிட், தூக்க முடியல, கண்ணை கட்டு யபா.
சிஎம் போஸ்டை எங்க தொலைச்சேன்னு தெரியலையே. சிபிஐல சொன்னா கண்டுபிடிச்சு கொடுப்பாங்களா? தமிழ்நாட்டுக்கு மட்டும் சிக்னல் கிடைக்கல. கோ பேக் சொன்னவங்க வேலை தான் இது. கப்பலை கன்னியாகுமரிக்கு விடு.
ஏய், எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நாங்களும் ரவுடி தான். கபடி விளையாட வரியா?
வணக்கம். சமீபத்தில் நீங்கள் கலந்துக்கிட்ட ஒரு பட விழாவில் நீங்கள் பேசின பேச்சு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அங்கே மேடையில் பேசும்போது நீங்கள் என்ன மாதிரி மனநிலையில் இருந்தீங்க?
எனக்கு காலைல சாப்பிட்டது மதியம் ஞாபகம் இருக்காது. அத போய் இப்ப கேட்டா ஏதாவது ஹிண்ட் கொடுங்க.
பேசும்போது நீங்கள் சொன்னீங்க, சாராயம் காய்ச்சுற அளவுக்கு உங்களுக்கு தொழில்நுட்பம் தெரியும்னு. அதை பற்றி.
ஏன் வந்துடுச்சு வந்துடுச்சு. படம் பேரு பாட்டில் ராதா. முதல்ல கண்ணுக்கு தெரிஞ்சதே பாட்டில் தான். பாட்டில் என்கிட்ட பட்டப்பாடு ஞாபகம் வந்துடுச்சு. அதான் குவார்டர் பாட்டிலோட ரெண்டு கையில கொசுவர்த்தியும் எடுத்துட்டு உள்ள போவோம். உட்காந்து பேசினா கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளற வரைக்கும் பேசிட்டு இருப்போம். எங்க எப்படி கத்துட்டேன்னு சொல்ல மாட்டேன். தொழில் ரகசியம். ஆனா நல்லா காய்ச்சுவேன். வேணும்னா சாப்பிட்டு பாக்குறீங்களா? Next quarter. Sorry question.
பாட்டில் மட்டுமா? நிகழ்ச்சியை பார்த்த எல்லாரும் தான். இல்லை, உங்களுக்கு சாராயம் காய்ச்சுற டெக்னிக் தெரியும்னு சொன்னதுனால ஒருவேளை நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போய் அங்கே நண்பர்களோட சேர்ந்து ஜாலியாக இருந்திருக்கலாம் இல்லையா?
நானும் பாக்குறேன், நீ வில்லங்கமாவே கேள்வி கேட்கிற. Only for personal, not for public. ஒருவேளை அப்படி காய்ச்சி இருந்தா நான் அரசியலுக்கு போயிருப்பேன். அங்க சினிமாவை விட நிறைய காசு பார்த்திருப்பேன். கட்சி சப்போர்ட்டும் இருந்திருக்கும்.
அதான் கேட்டேன். இப்போ அரசியல்வாதியாக இருக்கிற பல பேர் ஒரு காலத்தில் சாராயம் காய்ச்சினவங்க தான். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு டெக்னிக் தெரியும்னு சொல்கிறதுனால உங்களையும் கூடிய சீக்கிரம் அரசியலில் பார்க்கலாமா?
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கு இல்லை, ஒத்துக்கொள். சின்ன வயசுல படிச்சது அரசியல் சினிமாவிட பவர்புல். அதான் நடிச்சிட்டு இருக்கிறவங்க வாய்ப்பு கிடைச்சதும் அங்க தாவிட்டாங்க. அதான் காய்ச்சற தொழில் கைவசம் இருக்கே, why not?
Item சாங்குனா உங்கள் படம் தான் ஞாபகம் வரும். ஆனால் அதை விட இப்போ ஐட்டம் பேச்சாளராக நீங்கள் பேர் எடுத்துட்டீங்க. ஒரு மேடையில் எல்லாருமே கூடி இருப்பாங்க, அந்தரங்கமான விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை பற்றி வெளிப்படையாக பேசலாமா? இதுக்கு முன்னால் எந்த இயக்குனராவதும் இந்த மாதிரி உங்களை மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்களா?
ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். இவன் ஆம்பளை அவ பொம்பளை அப்படியெல்லாம் இனி பார்க்க முடியாது. எல்லாம் ஒன்னாயிடுச்சு. ஆம்பளை பேரை பொம்பளை வச்சுக்கிறா, பொம்பளை பேரை ஆம்பளை வச்சுக்கிறான். எல்லாம் மாறிடுச்சு. இது மாமா குட்டிய ரசிக்கிற காலம்.
நீங்கள் மாமா குட்டியா குட்டி மாமாவா?
மாமா குட்டி, குட்டி மாமா, இல்ல புட்டி மாமா, எப்படி வேணும்னாலும் கூப்பிடுங்க. I don't bother.
ஆ, இதுவும் நல்லா தான் இருக்குது. உங்ககிட்ட நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அதனால் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு கூட சொல்லலாம்.
இல்ல நான் கிராக் ஜாக்.
சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு என் வழியில போயிட்டு இருப்பேன்.
பார்த்து நீங்கள் போகிற வழியில் எதிரில் உங்களை மாதிரி இன்னொரு சித்தம் வந்து அவன் உங்களை மொத்து மொத்துன்னு மொத்திட போகிறான்.
அப்ப அவன் காலில் விழுந்து தப்பிச்சிட மாட்டேன்.
அப்போ அரசியல் களம் உங்களை வரவேற்க காத்துக்கிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு நன்றி. நண்பர்களே, இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ண டைம் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்குள்ளே மிஸ்கின் இன்னொரு பட விழாவில் பொது மேடையில் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தர்க்கம் இருக்கும். உண்மையிலேயே அவர் மனசு வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டாரா, இல்லை அவர் டைரக்ட் பண்ண ட்ரெயின் படம் ரிலீஸ் ஆக போகுது அதுக்காக மன்னிப்பு கேட்டாரா அப்படிங்கிறது அவரோட மனசாட்சிக்கு தான் தெரியும். எப்படி இருந்தாலும் அவர் மேடையில் வந்து மன்னிப்பு கேட்டதை நம்ம வரவேற்போம். நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.